மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் என் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக தலங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது சனி தோஷ நிவர்த்திக்கான தலமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். வாழ்க்கையில் பொங்கு சனி ஸ்தலம் பார்த்துட்டோம், அதே போல் மங்கு சனி ஸ்தலம் பார்த்துட்டோம். இப்போ வந்து அதாவது இந்த சனி வந்து கண்டக சனி, மாரக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வாழ்க்கையின் பிற்பகுதியில் வரக்கூடியது. பெரும்பாலானவங்க இந்த சனி வந்து வரத்துக்கு முன்னாடியே காலமாயிடுவாங்க. இல்லைன்னா இந்த ஏழரை ஆண்டு சனியை கடந்துட்டாங்கன்னா அவங்க தான் எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ தான் வாழ்க்கையில் அவங்களோட உயிர் பிரியும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதுபோல் இந்த கண்டக சனி, மாரக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது சனிக்கான தலமாக இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது குச்சனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிஸ்தலம். அங்கே சனி பகவான் மட்டும்தான் விசேஷம். அது தேனி மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்குது. உத்தமபாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்லேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த சனி வந்து சுயம்பு சனீஸ்வரர்னு பேர் இவருக்கு. இவர் தானே எழுந்தருளியவர் இந்த ஸ்தலத்தில். இந்த சனி பகவான் தனது வாழ்க்கையில் பல விதமான இன்னல்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து போதுண்டா இந்த வாழ்க்கையை அப்படின்னு நினச்சி விரக்தியில் இருக்கக்கூடிய பல பெரியவங்களுக்கு முக்தி அளிக்கக்கூடியவராக இருக்கார். அதே போல் வாழ்க்கையில் நிம்மதியான சாவு வேணும் தான் எல்லாம் நினைப்பாங்க. ஆயுள்காரகனாகிய சனி பகவான் அவர் தான் ஆயுளுக்கு அதிபதி. நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கெல்லாம் அவர் தான் எல்லாமே. அவர் வந்து கடைசி காலத்தில் நமக்கு வீடு பெற்றை தருவதற்கு அவர் வழிவகுப்பார். சனி பகவானுக்கு என்ன இன்னொரு பேர், கர்மகாரகன்னும் பேர். கர்மகாரகன்னா தொழில் செய்யறதுக்கு அவர் தான். அதே போல் கர்மா அப்படின்னா எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதற்கு முன்னதாக நிற்பவர் சனி பகவான் மட்டும்தான். அதனால் இந்த சனி பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனையெல்லாம் செஞ்சு அவருக்கு எள் தெய்வம் போட அந்த ஸ்தலத்தில் ரொம்ப விசேஷம். எள் விளக்கு அங்கே ஏற்றணும். வயதான முனி முதிர்ந்த காலத்தில் நம்ம அங்கே போகிறது சிரமமாக தான் இருக்கும். அது தொலைவில் தான் இருக்குது. தேனி மாவட்டத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த குச்சனூர் ஸ்தலத்துக்கு போய் சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் அவருக்கு அணிவிச்சு சாத்தி வழிபடுறது பல விதத்துலேயும் நமக்கு நன்மையை தரும். அது அதுவும் சேவிக்கலாம். இதோடு சேர்த்து திருநறையூர் அப்படிங்கிற ஒரு சனிஸ்தலமும் இருக்குது, அதையும் சேவிக்கலாம்.
இதே போல் சனி பகவானின் அனுகிரகத்தை நாம் எல்லோரும் பெறுவதற்கு குச்சனூர் சனி ஸ்தலத்துக்கு போயிட்டு அவரின் அருளுக்கு பாத்திரமாவோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான அந்த ராசி பலன் நிகழ்ச்சிக்குள்ளே செல்வோம். இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் இது. வைகாசி மாதம் பதினாறாம் நாள், வசந்த ருது, புதன்கிழமை. இன்னைக்கு சஷ்டி திதி இன்னைக்கு இருக்குது. முருகப்பெருமான நாம் தரிசித்து பல நன்மைகளையும் இன்னைக்கு பெற்றுக்கொள்ளலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் அவருக்கு அபிஷேகத்திற்கு பால் தருவது நமது கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக அமையும். சஷ்டி திதிக்கு அவ்வளவு சிறப்புகள் அமைந்திருக்கிறது. சஷ்டியில் விரதம் இருப்பாங்க நிறைய பேர். ஒவ்வொரு சஷ்டிக்கும் என்னோட நண்பர் ஒருத்தர் எல்லா சஷ்டிக்கும் முழு வேளையும் உணவு எடுக்காமல் இருப்பார். மூன்று வேளையும் அவர் சாப்பிடவே மாட்டார். அதுபோல் விரதம் இருந்து நமக்கு என்ன மனசில் வேண்டுதல்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றி கொள்ள பெறலாம். முருகனை வேண்டி போயிட்டோன்னா அவர் இல்லைன்னு ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க. அதனால் சஷ்டியில் விரதம் இருக்கிறது நமக்கு நற்பலன்களையே தரும். இன்று அதன் பிறகு சப்தமி வருது. திருவோண நட்சத்திரம், பிறகு அவிட்ட நட்சத்திரம் துவங்கிறது. மகேந்திர யோகம், வணிஜை கரணம். இன்னைக்கு மேல்நோக்கு நாள், வடக்க சூலம், அதற்கு பரிகாரமாக பால் எடுத்துக்கலாம். ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் பகல் பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. மாலை நான்கரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்துக்கு சந்திர பகவான் பத்தில் இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். மற்றபடி இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நான்கு கிரக சேர்க்கை உங்களுக்கு அமோகமாக இருக்குது. உங்கள் உடல் ஆரோக்கியம் பளிச்சிடும், உங்களுக்கு தனம் பெருகும், குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீங்க. சகோதர சகோதரிகள்ட்டையும் அனுகூலம் இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை துச்சமென மதித்த உங்களது உடன்பிறப்புகள், உங்கள் சகோதரிகள் சகோதரர்கள்லாம் இப்போ உங்கள்கிட்ட அவங்களே விரும்பி வந்து பேசுவாங்க. தம்பி என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்சது தப்பு, இனிமேல் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்களை அண்ணா மன்னிச்சிருன்னு சொல்லி உங்கள்கிட்ட அவங்களா வந்து பேசுவாங்க. நீங்கள் ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி வச்சுருப்பீங்க, மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணுவீங்க. இல்லைன்னா உங்கள் மகனோ மகளோ இந்த பத்தாவது பன்னிரெண்டாவது வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்று பெரிய அளவில் எல்லாராலையும் பேசப்படுவதனால இருப்பாங்க. அப்போது அவங்க உங்கள்கிட்ட வந்து தன்னோட தவறுகளுக்கு, தான் செய்த அந்த குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்டு உங்களோட பேசக்கூடிய அந்த ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். எல்லா விதத்துலையும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. பன்னெண்டாம் இடத்து ராகு பகவான் கொஞ்சம் விரயம்லாம் செய்வார், பெரிய விரயம்லாம். அது இப்போ உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய மூலதனம் முதலீடு செய்வீங்க, மூலதனத்தை கொண்டு அதெல்லாம் நடக்கும் மேஷராசி அன்பர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு சந்திரன் ஒன்பதில் இருக்கார். அதனால் பல விதத்துலையும் நன்மை தான் நடக்கும். உங்கள் ராசிக்கு உள்ளேயே நான்கு இருக்கிற கிரகம் வந்து சேர்ந்துருக்கு. அது ஒரு பெரிய இன்னல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சுகவீனத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சூரிய பகவானும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறது உங்களுக்கு உஷ்ணாதிக்க சம்மந்தமான நோய்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் உங்கள் குடும்பத்தார்கிட்ட அனுசரணையாக அன்பாக ஆதரவாக இருப்பீங்க. ஏன்னா சந்திர பகவான் ஒன்பதில் இருக்கிறது மிகுந்த நற்பலன்களே உங்களுக்கு தரும். அதே போல் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கார். அதனால் பழைய ரொம்ப நாளாக விற்காமல் இருக்கக்கூடிய உங்களோட ஏதோ ஒரு பெரிய சொத்து, பூர்வீக சொத்து விற்பனையாகி உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தரும். இன்னொரு கொஞ்ச நாள்லேயே செவ்வாய் பெயரை பயிற்சி நடக்க போகுது. அதற்கு முன்னதாகவே உங்களுக்கு இது போல் ஒரு பெரிய தொகையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நெடுநாளாக வேலை வாய்ப்பில்லாத இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு வருது. ஏன்னா சனி பகவான் பத்தில் இருக்கார். அது ஒரு பெரிய ஒரு தொழிலில் பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். மனக்லேசங்கள், வேலை பணிபுரிகிற இடத்துல முதலாளிகளோட சச்சரவெல்லாம் இருந்திருக்கும். இல்லை மேலதிகாரிகளோட உங்களுக்கும் சண்டை வந்திருக்கும். அதெல்லாம் இனிமே கொஞ்சம் மாறும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால உங்களை வந்து புனிதமாக்கிடுவார். ராசியில் சுப இயற்கை சுபகிரகமான குரு உங்களை நல்வழிப்படுத்துவார். நாம் இது நாள் வரைக்கும் இப்படி தான் தோன்றித்தனமாக இருந்தோம், எல்லாரும் எடுத்து எறிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துவார். எப்போ பார்த்தாலும் ரிஷபராசியை பார்த்தீங்கன்னா அவங்க நாம் செய்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நினச்சி எல்லோரும் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அது செய்யக்கூடாது. அது என்ன ஆகும், உங்களுக்கே அது ஒரு அது பின்னடைவை ஏற்படுத்தும். அதை மட்டும் ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். மற்றபடி எல்லா விதத்துலேயும் நல்லதே நடக்கும். குடும்பத்தார் உங்கள்கிட்ட அன்பும் அனுசரணையுமாக இருப்பாங்க. இன்று மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு அதிக அளவில் உடல் உழைப்பு இன்றைக்கி தேவைப்படும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியத்தையே நல்கினாலும் உங்களுக்கு அஷ்டமத்து அந்த கஷ்டம் விலகிடுது. ஒன்பதில் இருக்கக்கூடிய சனியினால் பல விதத்துலேயும் நற்பலன்கள் நடக்குது. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பயப்பட வேண்டாம். பொருள் வரியும் நிறைய இருக்கும். அதனால் இப்போ இந்த காலகட்டத்தில் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லது. குரு பகவான் பன்னெண்டில் இருக்கார், சுக்கிர பகவான் பன்னெண்டில் இருக்கார். உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சுக்கிரனும் பன்னெண்டில் இருக்கார். உங்கள் ராசியாதிபதியே பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார். ஆனால் மறைந்த புதனால் நிறைந்த லாபம் கிடைக்கும். உங்கள் ராசியாதிபதி மறைஞ்சிருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ஞானத்தை பிரகாசிக்க செய்வார். ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருந்தவங்க புது விதமான ஒரு கல்வியை படித்து அதன் மூலமாக ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கோ இல்லை ஒரு வேலை வாய்ப்பை தேடிக்கொள்வதற்கோ வாய்ப்பாக இது அமையுது. மிதுனராசிக்காரங்களாம் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, துன்பத்துக்கு, துயரத்துக்கு இனிமே ஒரு விடிவு காலம் அப்படின்னு இதை சொல்லலாம். எதிர்காலம் எல்லாமே இனி வரும் காலம் எல்லாம் மிதுனத்துக்கு வெற்றி நடை வீறு நடை போட்டு நடக்கக்கூடிய காலமாக மிதுனத்துக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. புது வண்டி வாகன யோகம் உங்களுக்கு ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானமும் நல்ல விதத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் குழந்தைகளாலேயும் நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க உங்களுக்கு ஏதாவது அம்மா ஒரு புது மொபைல் நீ வச்சுக்க அப்படின்னு வாங்கி கொடுப்பாங்க. உங்கள் பிள்ளையோ மகனோ மகளோ வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா ஒரு ஃபோன் ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. இல்லை நீ ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்க, வாடகை வீட்டில் இருக்க, இங்கே ஒரு உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லி உங்கள் குழந்தைகளே உங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு யோகங்கள்லாம் நடக்கக்கூடிய நல்லா சொல்லலாம். கொஞ்சம் உழைப்பு அதிகமாக மேலிட்டுனால, உழைப்பின் மேலிட்டுனால உங்களுக்கு களைப்பு, அயர்வு, சோர்வுலாம் ஏற்படும். அதனால் உங்களை நீங்கள் உற்சாகமாக வச்சுக்கோங்க. இந்த வெயிலுக்கு உடல் சோர்வு ஏற்படும். அதுலேருந்து தவிர்த்து கொள்வதற்கு அதிகமாக மோர் குடிங்க. உடல் ஆரோக்கியத்தை பேணுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்துக்கு பதினோராம் இடத்து குரு அருமையாக இருக்குது. லாபஸ்தானத்தில் இருக்க குருனால இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகும். அஷ்டமத்து சனியோட கெடுபலன்கள்லாம் உங்களை அண்டாமல் இருக்கும். எப்படியும் எட்டில் இருக்கிற சனி உங்களுக்கு கெடுதல் தான் பண்ணுவார். ஏன்னா உங்கள் ராசி அதிபதிக்கு எதிரி அவர். சந்திரனை கண்டாலே சனிக்கு பிடிக்காது, நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அதனால் அதையும் தாண்டி உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா குரு பகவானோட அனுகிரகம் தான். அவரது அருட்பார்வை உங்களது ராசிக்கு சிறப்பையே செய்கிறது. குரு பகவான் குடும்ப சுபிட்சத்துக்கு அவர் தான் அதிபதி. வீடு வாகனமும் அவர் தான் வாங்கி கொடுப்பார். மனைவி கணவன் அவங்களால ஏற்படக்கூடிய யோகங்கள்லாம் குரு பகவானால் தான் கிடைக்கும். நல்ல தனத்துக்கும் அவர் தான் அதிபதி. புத்திர புத்திரிகளாலேயும் உங்களுக்கு குழந்தைகளால் நல்ல சௌபாகியங்கள்லாம் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் தான் ராஜா. இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வச்சது தான் சட்டம். நீங்கள் சொல்கிறத உங்கள் மேலதிகாரி கேட்பாங்க. உங்களுக்கு மேலே மூணு நாலு மேலதிகாரிகள் இருந்தால் கூட அவங்க எல்லாரும் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறத கேட்டு உங்கள் வழிப்படி நடப்பாங்க. வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. கடகராசி என்பவர்களுக்கெல்லாம் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்குது. அதனால் உங்களது கடன் தீர்ந்துடும், நிவர்த்தி ஆகிடும், வியாதிகள்லாம் குணமாயிடும். அதே போல் புதிதாக திருமணம் நடைபெற்ற கடகராசி என்பவர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சிருக்கும்.
ஆயுள் பலமும் நல்லா இருக்குது. அஷ்டமத்தில் இருக்கிற சனினால் கொஞ்சம் கொஞ்சம் உடல் சச்சரவு இதெல்லாம் தொல்லைகள்லாம் இருக்கும். அதற்கு சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. அதே போல் அவருக்கு தயிர் சாதம் இல்லைன்னா எள்ளு சாதம், எள்ளு சாதம் ரொம்ப விசேஷம். அதை கொண்டு போய் அங்கே நெய்வேத்தியமாக கொடுத்து அதை வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கலாம். அதன் மூலம் நற்பலன்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்துக்கு பத்தாம் இடத்துல எல்லா கிரகமும் உட்காந்துருக்கு. அதனால் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. உங்களது ராசியாதிபதியும் அங்கே தான் உட்காந்துருக்காரு. அதனால் சூரியனும் அங்கே உட்காந்து உங்களுக்கு ஒரு உஷ்ணத்தை ஏற்படுத்துவார். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு தகிப்பு, அந்த இடத்துல ஒரு பிரச்சனையான சூ சூழ்நிலையே உருவாக்கி தருவார். என்னடா அது நித்தமும் ஒரு பிரச்சனையாக இருக்கே, நாடம் இங்கே வந்தாலே ஒரு ஏண்டா வரோன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களை சிந்திக்க வைப்பார். அது இந்த மாத கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு பல்ல கடிச்சிட்டு அப்படி ஓட்டுங்க சிம்மராசிக்கெல்லாம். அதுக்கப்புறம் அது நிவர்த்தி ஆகும். மற்ற கிரகங்களும் பயிற்சி ஆகிடும். பத்தாம் இடத்துலேருந்து புதன் சுக்கிரன்லாம் பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு அதுலேருந்து விடுபடலாம். ஆனால் புகழை கெடுக்கக்கூடும், புகழை கெடுக்கக்கூடிய வகையில் குருவும் அங்கே உட்காந்துருக்கார், பத்தில் உட்காந்துருக்கார். பத்தாம் இடத்து குருவால் பதவியில் ஒரு பிரச்சனை வரும், மாற்றம் வரும். அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் வேலை அரசு அலுவலர்லாம் இருந்தீங்கன்னா வெளியூருக்கு மாறுதலாகி போகிறது நல்லது. இங்கே உட்காந்து அவனுங்க ஏற்கனவே சண்டை போட்டுட்டு இருந்தவங்கள்ட்ட முகத்தை காமிக்கிறதுக்கு வெளியில் போய் ஒரு நாலு பேரை புதுசாக பார்த்து அவங்க மூலியமாக பல நற்பலன்களை பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். இயற்கையாகவே காலபுருஷ தத்துவத்தின்படி உங்கள் ராசி ஆறாம் வீடு. அந்த ஆறுங்கிறது எதிரிகள், கடன், நோய் இதெல்லாம் இல்லாமல் உங்களை வச்சுருக்கும் எப்போதுமே. கன்னிராசிக்காரங்களாம் பெரும்பாலும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் எதிரிகள் தொல்லையும் இருக்காது, ஆரோக்கிய பாதிப்பும் இருக்காது. அதே போல் அவங்களுக்கு கடன் பிரச்சனையும் பெரிய அளவில் இருக்காது. ஆனால் அந்த காலகட்டம்னு உருவாக்கப்படும் மற்ற கிரகங்கள்லாம் அது போல் நீச்சத்தன்மையெல்லாம் பெறும்பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். இன்னைக்கு அருமையாக இருக்குது. ஒன்பதாம் இடத்து குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க. அதை போல் உங்களுக்கு எல்லா கஷ்டங்களையும் நிவர்த்தி செஞ்சு பல விதத்துலையும் நன்மையே செஞ்சுக்கிட்டு இருக்காரு குரு பகவான். கொஞ்சம் நீங்கள் பழசெல்லாம் நினச்சி கவலைப்படுவீங்க, அதை விட்டுடுங்க. பழசை நினச்சி என்னங்க ஆகப்போகுது, இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த உலகத்தில் எது நிலையானது?
இது பெரிய கட்டடம் நிலையானதா? இல்லை. நம்ம கூட பிறந்தவங்களாம் நிலையானவங்களா? கிடையாது. அப்பா அம்மா கிடையாது. எது நிலையானது? இந்த மாறிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா உலகம், அதுதான் நிலையானது. எப்பொழுதும் காலம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போன அந்த இடத்துக்கு நம்ம போக முடியுமா? இந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு அல்வா சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தை மீண்டும் கொண்டு வந்து அதே அல்வாவை அதே போல் நாம் சுவைக்க முடியுமான்னா முடியாது. அதுக்கு அதுக்கு இப்போ வந்து அந்த பசி இருக்காது, இல்லைன்னா திகட்டும், அது போல் வேறு மாறுதல்கள் நடக்கும். அதனால் மாற்றம் ஒன்றே நிலையானது. எல்லா மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப வாழ்வதே சிறந்தது. துளாராசி அன்பர்களே, அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அவர் உங்களுக்கு பல விதத்துலையும் நல்லது செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இன்னைக்கு அர்த்தாஷ்டமத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் கொஞ்சம் மனக்கவலை மனவேதனையெல்லாம் ஏற்படும். அதனால் வெளியில் வெளியிடங்களில் நீங்கள் அமைதியை கா காப்பதே நல்லது. உங்கள் வீட்லையா இருந்தாலுமே மற்றவங்கள்ட்ட உங்களோட கோவத்தை காட்டாதீங்க. எல்லார்ட்டையும் அன்பாக பழகுங்க. துளாராசிக்கு எப்போதுமே நல்லதே நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நல்லது செய்யாத குரு பகவான் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். ஆறாம் கெட்டம் கெட்ட இடத்துக்கு உரிய குரு பகவான், ஆறாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் எட்டில் மறையிறது ரொம்ப விசேஷம். அதனால் நிறைந்த லாபம்தான். உங்களுக்கு பெரிய விபரீத ராஜயோகங்கள்லாம் ஏற்பட போகுது. அதை எண்ணி அதற்காக மனசை ஒருமுகப்படுத்தி இறை வழிபாட்டில் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. எதற்காகவும் மனசை விட்டேத்தியாக இருக்காதீங்க. என்னடா இது ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்கிற விரக்தி நமக்கு கூடாது. நமக்கும் ஒரு காலம் வரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வேணும். உடல் ஆரோக்கியம் பளிச்சிடும். அஷ்டமத்தில் நான்கு கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன உங்களுக்கு உடலில் உபாதை இருக்கோ அதை வெளியில் கொண்டு வரும். தன்னால் நீங்கள் கண்டுக்காமல் இருந்திருப்பீங்க, என்னடா இது நமக்கு ஒன்றுமே தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரில உடம்புல, ஆனால் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதை வந்து இப்போ வெளில கொண்டு வரும். அதை கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு மனு மருத்துவரை போய் நாடுவீங்க. அப்போ அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள ஒரு வாய்ப்பாக இந்த நான்கு கிரக சேர்க்கை அஷ்டமத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு தன லாபம் பெரிய அளவில் உங்களுக்கு ஏற்படும். சகோதர சகோதரிகள் அனுசரணையாக நடப்பாங்க இனிமே. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், செவ்வாய், இதெல்லாம் செவ்வாய் மாற போகிறார், ஆறுலேருந்து ஏழுக்கு போக போகிறாரு. அதனால் பல விதத்துலையும் நற்பலன்களே நடைபெறும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்துக்கு மூணாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது வந்து பெரிய நற்பலன் தான் உங்களுக்கு சொல்லணும். அதே போல் ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்கள் உட்கார்ந்து உங்களை சமசப்தமமாக பார்க்குது. ஏழாம் பார்வையாக நான்கு கிரகங்கள் பார்க்குது. அதனால் நீண்ட நாள் கல்யாண வாய்ப்பு இல்லாத விருச்சிக ராசி ஆண் பெண் எல்லோருக்குமே கல்யாணம் கைகூடி வரும். திருமணத்திற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கினா உடனே நடந்து முடிஞ்சிடும். நிச்சயார்த்தம் பண்ணி அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாண ஏற்பாடு நடத்தக்கூடிய அளவுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பலம் வந்துருச்சு. இப்போ குரு ஏழில் இருக்கும்போது கண்டிப்பாக கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது ஏழாம் இடம். அங்கேயே போய் குரு சுபர் உட்கார்ந்துருக்காருன்னா நிச்சயமாக தடைகள்லாம் நிவர்த்தியாகி ஏதோ ஒரு நீங்கள் சும்மா போய் பொண்ணு பார்க்கலான்னு போயிருப்பீங்க அப்பா அம்மாவோட மனக்குறையை நிவர்த்தி செய்கிறதுக்காக. ஆனால் உங்களுக்கு பிடிச்சி போய் இந்த கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணி வந்துடுவீங்க. அதனால் விருச்சிக ராசிக்கு பல விதத்துலேயும் கிரகங்கள்லாம் நன்மை செஞ்சிகிட்டு இருக்கு. அதனால் தைரியமாக இருங்க. இன்றைய நாளில் வரவு, பொருள் வரவு அதிகமாக இருக்கும். அதனால் அதை சேமிக்கிற பழக்கத்தை கைக்கொள்ளுங்க. வரக்கூடிய பொருள் எல்லாத்தையும் செலவு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு எதிர்காலத்துக்குன்னு கொஞ்சம் சேர்க்கிற அந்த பழக்கம் வேணும் உங்களுக்கு. அப்படி சேர்த்தாதான் பிள்ளைங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருப்பீங்க. மற்றபடி நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு. தனுர் ராசி அன்பர்களே, தனுசுக்கு அமோகமான காலமாக சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு. இன்னைக்கு சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறது பெருமளவு லாபத்தையே தரும் உங்களுக்கு. தனுசுக்கு தாங்க இப்போ ஓஹோன்னு இருக்குது. எல்லா கிரகத்தையும் விட தனுர் ராசிக்கு, விருச்சிக ராசிக்கும் தனுர் ராசிக்கும் அருமையாக இருக்குது. அதனால் என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ணியாச்சு, பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பேரம்பேத்தி எடுத்தாச்சு அப்படிலாம் நினைக்கிறவங்களாம் ஆன்மீக சுற்றுலா அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. அப்படி ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ப சுற்றுலாவாக குழந்தைங்க பசங்களோட போயிட்டு பேரம்பேத்தியோடு போய் பல புதிய சுற்றுலா தலங்களுக்கு போய் சந்தோஷமாக இருந்துட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. தனுசு ராசிக்காரங்களாமே பேச்சில் கொஞ்சம் கவனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் உங்களது சொற்கள் இருக்கும். அது ஒரு முறை அந்த அம்பு போயிடுச்சுன்னா அது திருப்பி வராது இல்லைங்களா? அந்த திசையை நோக்கி தான் போயிட்டுருக்கும். அதனால் யாரோட மனதையும் புண்படுத்தாமல் இருந்தீங்கனாலே பல விதத்துலையும் நன்மை நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் அதிக அளவில் ஏற்படும். தைரியமாக இருங்க, நல்ல பலன்களே உங்களுக்கு நடைபெறும். மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு ராசி அதிபதி ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால் ரெண்டாம் இடத்து சனி உங்களுக்கு பல விதத்தில் நற்பலன்களை செய்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானம் பலமாக இருக்குது. உங்கள் பேச்சுக்கு உங்கள் குடும்பத்தார் மரியாதை கொடுப்பாங்க.
குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இருந்த சுணக்க நிலையெல்லாம் மாறி நம்ம குடும்பமும் நாலு பேர் பேசும் வகையில் நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பூரிப்பு ஏற்படக்கூடிய அளவில் உங்களது குடும்ப வாழ்க்கை முன்னேற்றம் பெறும். அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானமும் பலமாக இருக்குது. அதனால் முன்னோர்களோட ஆசி உண்டு. தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது ரொம்ப ரொம்ப நாளாக கிடப்பில் கிடந்தது, பேச்சுவார்த்தையே எடுக்கலைன்னா அது இப்போ சுமூகமாக முடிஞ்சு எல்லாரும் அதை விற்றோ இல்லைன்னா அதில் ஒரு தீர்வுக்கோ இப்போ வருவாங்க. கடன் வியாதிகள்லாம் இல்லாமல் எதிரிகளற்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கை இப்போ நீங்கள் வாழ்வீங்க. உங்கள் ராசி அதிபதி தான் ஆயுள் காரகன் சனி பகவான். அதனால் உங்களோட ஆயுசு கெட்டியாக இருக்கும். இப்போ ஒரு நல்ல ஒரு மருத்துவரை போய் அணுகி என்னென்ன நோய்களுக்கான மருந்துகள்லாம் தேவையோ அதெல்லாம் எடுத்துப்பீங்க. சர்க்கரை வியாதி, அதே மாதிரி ரத்த கொதிப்பு, அதுக்கெல்லாம் மருந்து எடுத்துக்கிட்டு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை இப்போ வாழ்வீங்க. கும்பராசி அன்பர்களே, ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி ஆட்சி வளம் பெற்ற ராசி அதிபதினால உங்களுக்கு கவலையே இல்லை. அது அந்த கோயில் காலைன்னு சொல்லுவாங்க, அது கவலையே படாது. ஏன்னா கோயிலில் அதை மரியாதை கொடுத்து பண்ணுவாங்க, பாதுகாப்பாங்க. இப்போ அந்த காளமாடு என்ன பண்ணும், ஊரில் போகிற வரவங்களாம் முட்டிக்கிட்டு அது பாட்டு ஜாலியாக இருக்கும். அதனால் அது போல் நீங்கள் யாரையும் வம்பிழுக்கக்கூடாது. உங்களுக்கு ராசி அதிபதி நல்லா இருக்கார், எல்லாம் நற்பலன்களாகவே நடக்குது அப்படிங்கிறதுனால மற்றவர்களை பிரச்சனைக்குள்ளாக்க நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சிங்கன்னா அதுவே பின்னால் உங்களோட கிரக நிலையிலலாம் சரியில்லாத போது உங்களுக்கு பிரச்சனைகளை தேடி கொண்டு வரும். அதனால் இப்போ நல்லா இருக்குன்றதுனால, ஏன்னா வாய் துடுக்காக பேசக்கூடியவங்க கும்பராசியில் நிறைய இருப்பாங்க. சதய நட்சத்திரம் அந்த மாதிரி இருக்கிறவங்க, அவிட்டம் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் மற்றவங்களை அதை எடை போட்டு பேசுறது அவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. இவனை பார் இப்படி இருக்கான், அவனை பார் அப்படி இருக்கான்னு புறஞ்சொல்லுவது, பின்னாடி பேசுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். அதனால் அதை தவிர்க்கணும். எல்லாரும் நமக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிற அதே நேரத்தில் நாமும் மற்றவர்களை மதிக்க வேண்டும்னு நினைக்கணும். இப்படி நினச்சிங்கன்னா உங்களது வாழ்வும் சீரும் சிறப்புமாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் எல்லோருக்குமே இன்றைய நாள் நன்மையான பல நற்பலன்களே நடக்கும் இன்று. மீனராசி அன்பர்களே, ராசி அதிபதி மூணில் இருக்கார், ஏழில் கேது, அதனால் கவலைப்பட வேண்டாம். நீச்சம் பெற்ற கிரகங்களாலேயும் கவலை இல்லை. ராகு ராசியிலே இருக்கார், இது பிரம்மாண்டத்தை தான் தரும். அதனால் ராசியில் இருக்கிறதுனால பெரிய அளவில் ஒரு மாற்றம் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் செவ்வாயோடு சேர்ந்துருக்காரு. செவ்வாயோடு சேர்ந்துருந்தால் ஒரு மனை, செவ்வாய் எதுக்கு பூமிகாரகன், அதனால் சகோதரகாரன், அதனால் சகோதர வழியில் ஒரு பெரிய மாற்றம். இது நாள் வரைக்கும் பிரிந்திருந்த சகோதர சகோதரிகள்லாம் சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒற்றுமையாக இருந்த குடும்பம், அதாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கை எல்லாம் பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால பிரம்மாண்டம் எந்த விதத்துலையும் நடக்கலாம். ராகுவோடு சேர்ந்துருக்கிறதுனால செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதிக்கு செவ்வாய் நட்பு கிரகம். ரொம்ப அவர் அவர் மாதிரி யாருமே உங்கள் ராசி அதிபதிக்கு நல்லது செய்ய முடியாது. அதனால் சகோதர வழிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அதுவும் மூத்த சகோதரர்கள்ட்ட சண்டை பிடிச்சிக்கூடாது. அவங்கள்ட்ட வந்து இணக்கமான சூழ்நிலை, நீங்கள் வந்து இளையவருங்கிறதுனால அந்த மரியாதையை அவருக்கு கொடுக்கணும். மூத்தவங்களுக்கு எப்பவும் பெரியவங்களுக்கு அந்த மரியாதை மதிப்பெல்லாம் கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம பல இடத்துல அவமானப்பட நேரிடும். அதனால் மீனராசிக்கு கவலைப்படும் விதத்தில் எந்த கிரகமும் இல்லை, எல்லாம் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்திலேயே அமைஞ்சிருக்கு மீனராசி அன்பர்களுக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.